வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு பூனை கனவில் கண்டால் என்ன பலன். ஒரு வெள்ளை பூனையை கனவுல கண்டீங்கன்னா உங்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். பூனை குட்டியை கனவுல கண்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பணவரவை தரும். ஒரு பூனை உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி ஒரு கனவு வருதுன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல செய்தி நடக்கும் என்று அர்த்தம். ஒரு பூனையை கர்ப்பிணி பெண்கள் கனவுல கண்டாங்கன்னா அவர்களுக்கு பிரசவம் சுகப்பிரசவமாக அமையும். பூனை கடிப்பது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். பூனை கத்துவது போல் கனவு காண்கிறீங்க அப்படின்னா எதிரிகளால் தொல்லைகள் பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். பூனையை நீங்கள் துரத்துவது போல் அடிப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறிய சிறிய தடைகள் ஏற்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.